வணக்கம். கருளியன் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. T20 போட்டிகளுக்கு சிக்கல், மீண்டும் உருவாகும் குறைந்த அழுத்த தாழ்வு பகுதி. இலங்கையில் தங்க விலையில் திடீர் சரிவு, மகிழ்ச்சியில் மக்கள். வாகனங்களின் விலையில் ஏற்பட்ட மாற்றம், அறிமுகப்படுத்தப்படும் புதிய வரி. இலங்கையில் பகுதி நேர வேலைவாய்ப்பை முறைப்படுத்த அரசு தீர்மானம், இளைஞர்களுக்கு முக்கிய செய்தி. இலங்கையில் உள்ள 7 பல்கலைக்கழகங்களில் புதிய விடுதி வசதிகளை நிர்மாணிப்பதற்கான திட்டங்களை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களிடையே நிலவும் தங்குமிட வசதிகளுக்கான கடும் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்யும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த புதிய விடுதிகள் மூலம் குறைந்தது 2400 மாணவர்கள் தங்குமிட வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டம் கல்வி அமைச்சின் நேரடி மேற்பார்வையின் கீழ் முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு சிறந்த வாழ்க்கை சூழலை வழங்குவதன் மூலம் அவர்களின் கல்விசார் அனுபவங்களையும் ஒட்டுமொத்த நல்வாழ்வையும் மேம்படுத்துவதே இந்த திட்டத்தின் பிரதான இலக்காகும். தற்போது பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவு செய்யப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் இந்த புதிய விடுதி வசதிகள் மாணவர்களின் தங்குமிட பிரச்சினைகளுக்கு பெரும் தீர்வாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுகளுக்கு சலுகைகளை வழங்குவதற்கென இணையதளம் மூலம் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. ஓய்வூதிய திணைக்களம் இதற்கான வசதிகளை செய்துள்ளது. இந்த விடயம் ஓய்வூதிய திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திணைக்களத்துடன் தொடர்பிலுள்ள 20 ஓய்வூதியதாரர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகளுக்கு இது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதன்போது பங்கேற்றவர்களின் கேள்விகளுக்கும் விளக்கம் அளிக்கப்பட்டன. விசேடமாக தற்போது கையடக்க தொலைபேசி ஊடாக ஓய்வூதியதாரர்கள் அணுகக்கூடிய பல சேவைகள் ஓய்வூதிய திணைக்களத்தினால் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவின் தென்கிழக்கு பகுதியில் எதிர்வரும் பிப்ரவரி 15ஆம் தேதி குறைந்த அழுத்த தாழ்வு பகுதியொன்று உருவாகும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள வானிலை அறிக்கையிலேயே இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. எனவே இது தொடர்பில் அவதானத்துடன் இருக்குமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை உலக கிண்ண போட்டிகளில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி பிப்ரவரி 15ஆம் தேதி கொழும்பில் நடைபெறவுள்ளது.
அதே நேரத்தில் இலங்கையில் பிப்ரவரி 16ஆம் தேதி கண்டியில் ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கின்றது. இரண்டு போட்டிகளுக்கும் அதிக கூட்டம் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் குறித்த காலப்பகுதிகளில் வானிலை மாற்றங்களை ஏற்பாட்டாளர்கள், அணிகள் மற்றும் பார்வையாளர்கள் உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் இன்றைய தினம் தங்கத்தின் விலை 5000 ரூபாவினால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக அகில இலங்கை நகைக்கடை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சர்வதேச மற்றும் உள்ளூர் சந்தை நிலவரங்களுக்கு அமைவாகவே இந்த விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த வகையில் தற்போதைய தங்க விலை நிலவரப்படி 24 கரட் தங்க பவுன் ஒன்று 3,90,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. 22 கரட் தங்க பவுன் ஒன்று 3,60,700 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அதன்படி 24 கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 48,750 ரூபாவாகவும் 22 கரட் தங்கப்பவுன் ஒரு கிராமின் விலை 45,088 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் 2.5% வரி அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் அரோஷா ரோட்ரிகோ தெரிவித்துள்ளார். குறித்த வரி தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இது 2026 வரவு செலவு திட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வரி என்று இந்த வரி அறவீடானது சுங்க திணைக்களத்திலேயே மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் தற்போது சுங்கத்தில் விடுவிப்பு செயற்பாடுகளில் உள்ள வாகனங்களுக்கு இந்த வரி பொருந்தாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வாகனங்களின் விலை அதிகமாக இருப்பதால் 2.5% வரி என்பது கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரோஷா ரோட்ரிகோ தெரிவித்துள்ளார். அதன்படி 100 லட்சம் ரூபாய் பெறுமதியுள்ள ஒரு வாகனத்தின் விலை இந்த வரி காரணமாக சுமார் 2.5 லட்சம் ரூபாவினால் அதிகரிக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த வரி சுமையினால் வாகன விலையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை எதிர்பார்க்கலாம். எவ்வாறாயினும் டிட்வா புயல் பாதிப்பின் பின்னர் தற்போது மக்கள் மத்தியில் வாகனங்களை கொள்வனவு செய்வதில் அதிக ஆர்வம் காணப்படுவதாக அவர் மேலும் கூறியுள்ளார். இலங்கையில் பகுதி நேர வேலைவாய்ப்புகளை முறையாக அங்கீகரிக்கும் வகையில் தொழிலாளர் சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தொழில் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபயசிங்க இதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப பயிற்சிகளில் ஈடுபடும் இளைஞர்கள் தமது வாழ்வாதாரத்துக்காக முழு நேர வேலையில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் அவர்கள் பயிற்சியை இடைநிலையில் கைவிடும் நிலை ஏற்படுகின்றது. இதனை தவிர்க்கவே பகுதி நேர வேலைக்கான சட்டப்பூர்வ அந்தஸ்து அவசியம் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை புள்ளி விபர திணைக்களத்தின் தரவுகளின்படி இலங்கையில் 2024ஆம் ஆண்டில் கல்வி வேலைவாய்ப்பு அல்லது எவ்வித பயிற்சியும் இல்லாத இளைஞர்களின் விகிதம் 17.2% காணப்பட்டது.
இதில் பெண்களின் பங்களிப்பு 22.4%. ஆண்களின் பங்களிப்பு 11.9% பதிவாகியுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வீதிகள், பொது இடங்கள், பொது போக்குவரத்தில் வெற்றிலை மென்று துப்புபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேச சபை பொது சுகாதார பரிசோதகர் மற்றும் புதுக்குடியிருப்பு போலீசார் ஆகியோருடன் இணைந்து புதுக்குடியிருப்பு பிரதேச சபையின் தவிசாளர் வே. கரிகாலன் தலைமையில் பொது இடங்கள், பொது போக்குவரத்தில் வெற்றிலை மென்று துப்புபவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் திடீர் சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. குறித்த நடவடிக்கையின் போது புதுக்குடியிருப்பு நகர பகுதியில் பயணித்த பேருந்து, கார், முச்சக்கர வண்டி மற்றும் ஏனைய வாகனங்களை வழிமறித்து பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது வெற்றிலை மென்ற 3 நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகள் புதுக்குடியிருப்பு பகுதியில் தொடர்ச்சியான முறையில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபை போலீசார் மற்றும் சுகாதார பரிசோதகர்களினால் இணைந்து மேற்கொள்ளப்படும் என இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. T20 போட்டிகளுக்கு சிக்கல், மீண்டும் உருவாகும் குறைந்த அழுத்த தாழ்வு பகுதி. இலங்கையில் தங்க விலையில் திடீர் சரிவு, மகிழ்ச்சியில் மக்கள். வாகனங்களின் விலையில் ஏற்பட்ட மாற்றம், அறிமுகப்படுத்தப்படும் புதிய வரி. இலங்கையில் பகுதி நேர வேலைவாய்ப்பை முறைப்படுத்த அரசு தீர்மானம், இளைஞர்களுக்கு முக்கிய செய்தி.